செந்தூரப்பூவை படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் இடம்பெற்ற ரயில் சண்டைக்கு அபாரமான வரவேற்பு கிடைத்தது. கடைசி சில நிமிடங்களை நீங்கள் ரயிலுக்கென ஒதுக்கிவிடுங்கள். எத்தனை ஆங்கில்கள், எத்தனை வகை சண்டைகள். சற்றே திகட்டி போனாலும் சமீபத்திய தமிழ் படங்களில் இவ்வளவு நீளமான நாற்காலி முனைக்கு கொண்டு வருகிற கிளைமேக்ஸ் காட்சிகள் எடுக்கப்படுவதே இல்லை என்று விமர்சனம் எழுதியது அந்த காலத்தில் கல்கி இதழ். vijayakanth காதலியாக நடித்திருந்தார் நடிகை ஸ்ரீபிரியா. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் கவர்ச்சி நாயகியான விஜயலலிதா வித்தியாசமான வில்லியாக vijayakanthோடு மோதினார். நடிகர் ராம்கி நடிகை நிரோசா காதல் வாழ்க்கைக்கு பிள்ளையார் சுழி போட்டது இந்த திரைப்படம். பாடல் படத்தின் வெளிப்புற காட்சிகள் கேரள மாநிலத்தின் மலப்புரம் மாவட்டத்தில் உள்ள நீலாம்பூரில் படமாக்கப்பட்டது. இயற்கை அன்னையின் எழில் கொஞ்சும் இடம்தான் நீலாம்பூர். மேற்கு தொடர்ச்சி மலை தொடரின் அடர்ந்த காடுகள், நீர்வீழ்ச்சிகள், தேக்குமர தோட்டங்கள் என அத்தனையும் இந்த படத்தில் தத்ரூபமாக அருமையாக படம் பிடிக்கப்பட்டிருந்தது. செந்தூரப்பூவை படத்தின் நடித்ததற்காக தமிழக அரசின் சிறந்த நடிகர் பரிசையும் முதன் முதலாக vijayakanthுக்கு கிடைத்தது. சினிமா எக்ஸ்பிரஸ் இதழ் சிறந்த குணச்சித்திர நடிகராக vijayakanthை தேர்வு செய்தது, விருதும் வழங்கியது. ஆர் கல்யாணசுந்தரம் செல்வமணி என்று அழைக்கப்படும் ஆர் கே செல்வமணி செங்கல்பட்டுக்கும் காஞ்சிபுரத்துக்கும் இடையில் உள்ள திருமுக்கூடலை சேர்ந்தவர். கல்வியும் கண்டிப்பும் நிறைந்த ஆசிரியர் குடும்பத்தின் வாரிசாக இருந்தார். பருவ வயது வரை பார்த்த சினிமாக்கள் மிகவும் சொற்பம்தான். அம்மா முதன் முதலில் அழைத்து சென்று காட்டிய படம் துலாபாரம். பெற்றோரின் பேராதரவோடு திரைப்படக் கல்லூரியில் சேர்ந்து இயக்குநர்களுக்கான பாடப்பிரிவில் பட்டமும் பெற்றார் ஆர் கே செல்வமணி. இயக்குனர் மணிவண்ணனிடம் உதவி இயக்குனர் உத்தியோகம் கிடைத்தது. நடிகர் சத்யராஜ் நடித்த ஐந்து படங்களில் அடுத்தடுத்து வேலை பார்க்கும் வாய்ப்பும் கிடைத்தது. சத்யராஜை ஹீரோவாக நடிக்க வைத்து தானும் இயக்குநராக எப்படியும் எட்டிவிடலாம் என்ற எண்ணம் அவரை தூங்கவிடவில்லை. இயக்குனர் மணிவண்ணனுக்கும் நடிகர் சத்யராஜுக்குமான தோழமையில் உதவி இயக்குநராக செல்வமணி உரிமை எடுத்துக்கொண்டார். குருவிடமே சென்று தனக்காக சத்யராஜிடம் பேசி கால்ஷீட் வாங்கித் தருமாறு கேட்டார் செல்வமணி. தன்மையாக மறுத்துவிட்ட மணிவண்ணன் சிநேகிதத்தின் எல்லை அறிந்தவர். சத்யராஜின் தொழில் சுதந்திரத்தில் தலையிடும் உரிமை எனக்கு கிடையாது என்று உண்மையை போட்டு உடைத்தார் மணிவண்ணன். நேரடியாக நடிகர் சத்யராஜை சந்தித்தார் செல்வமணி. அவரது ஆலோசனையின்படி மீண்டும் மணிவண்ணனிடம் உதவி இயக்குநராக பாடம் பயில சென்றார். செல்வமணியின் நல்ல நேரம் மணிவண்ணன் இயக்கத்தில் vijayakanth மற்றும் நடிகை ராதா நடித்த உள்ளத்தில் நல்ல உள்ளம் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. vijayakanthால் தனக்கு நல்ல வழி கிடைக்கும் என்ற நம்பிக்கை செல்வமணிக்கு தோன்றியது.
பொன்முட்டையிடும் வாத்து vijayakanth அவரது கால்ஷீட் கிடைத்தால் போதும், ஒரே இரவில் இந்திரனாகி விடலாம் என்பது கோலிவுட் எஜமானர்களின் ஒருமித்த எண்ணமாக அந்த காலகட்டத்தில் இருந்தது. சில தயாரிப்பாளர்களை சந்தித்து வாய்ப்பு கேட்டார் செல்வமணி. அத்தனை பேரும் ஒரே பதிலாக விஜயகாந்திடம் கால்ஷீட் வாங்கிவிட்டு வாங்க, பார்க்கலாம் என்றனர். விஜயகாந்தை பார்த்து தன்னுடைய நிலைமையை எடுத்துச் சொன்னார் செல்வமணி. தம்பி, உங்கள் ஆர்வத்தை நான் பாராட்டுறேன். ஆனால் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு நான் புதுசாக இதுலேயும் கமிட் ஆக முடியாது. அவ்வளவு வேலை இருக்குது. நீங்கள் வேணும்னா என் நண்பன் ராவுத்தர்கிட்ட போய் சப்ஜெக்டை சொல்லுங்கள். என் சம்மந்தமாக எல்லா முடிவையும் ராவுத்தர் தான் எடுப்பான். அவனுக்கு ஓகேனா நீங்கள் என் சொந்த பேனர்லேயே படம் பண்ணலாம் என்றார் vijayakanth. ராவுத்தரை சந்திப்பதை நினைத்தாலே செல்வமணிக்கு சிம்ம சொப்பனமாக தோன்றியது. வேறு வழியும் கிடையாது. ஒரு நாள் ராவுத்தரிடம் போய் நின்றார். ராவுத்தரும் இப்போ முடியவே முடியாது, விஜய் கரெக்டாக தான் சொல்லியிருக்கான், எதுக்கும் வந்து போயிட்டு இருங்க அப்படின்னு ராவுத்தர் சொன்னார். அதை இறுக பிடித்து கொண்டு விஜயகாந்தின் கால்சீட்டுக்காக காத்திருந்தார் செல்வமணி. செல்வமணி புத்திசாலி, மாற்றி யோசித்தார். அவரது அறையில் தங்கியிருந்த நண்பர்களில் ஒருவர் ஓவியர். அவரது பெயர் ஜோதி. உயிரோட்டமான சித்திரங்களை வரைவதில் வல்லவர். ஜோதி தன் தூரிகையின் துணையோடு செல்வமணியின் ஒளிமயமான எதிர்காலத்தை வண்ணக் கோலங்களாக்கினார். டெத் விஸ் என்ற ஆங்கில திரைப்படத்தில் நடித்த நடிகர் சார்லஸ் பிரான்சனின் சாகசங்கள் செல்வமணியை கவர்ந்தது. ஆங்கில நடிகர் சார்லஸ் பிரான்சனின் இடத்தில் விஜயகாந்தை கற்பனை செய்து காண்பவர்களை கவர்ந்திழுக்கக்கூடிய வகையில் இருநூறுக்கும் மேற்பட்ட விஜயகாந்தின் மாறுபட்ட தோற்றங்களை வண்ணமயமாக தீட்ட செய்தார். தன்னுடைய எண்ணத்தில் உருவான திரைக்கதையில் vijayakanth இப்படியெல்லாம் தோன்றினால் பிரமாதமாக இருக்கும் என்பதை ஒரு ஆல்பமாக தயாரித்து ராவுத்தரிடம் எடுத்துச் சென்றார். இதை போலவே ஷாட்டுகள் எடுக்கலாம் சார் என செல்வமணி சொன்னதை கேட்டு அசந்து போய் நின்றார் ராவுத்தர். அந்த முயற்சிக்கு துரிதமான பலனும் கிடைத்தது. ஒரு நாள் vijayakanth Selvamani சந்திப்பு நடந்தது. ஆல்பம் செய்த வேலையாக கூட இது இருக்கலாம். எண்ணி நாற்பது நாட்களில் படத்தை இயக்கி முடித்துவிட வேண்டும் என்பது ராவுத்தரின் கரார் நிபந்தனை. சாத்தியமில்லை என்றாலும் ஒப்புக்கொண்டார் செல்வமணி. அக்டோபர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் செல்வமணி இயக்க புலன் விசாரணை படத்தின் பூமி பூஜை போடப்பட்டது. நாற்பது நாட்களில் படத்தை முடிக்க திட்டமிட்ட ராவுத்தர் தன்னுடைய நண்பனை இன்னும் பெரிய ஸ்டாராக கொண்டு வர புலன் விசாரணை படம் கை கொடுக்கும் என முழுமையாக நம்பினார். அதனால் நாளுக்கு நாள் படத்தின் பிரம்மாண்டம் கூடிக்கொண்டே போனது. விளைவு பட்ஜெட்டும் எகிரிக்கொண்டே போனது. இயக்குனர் செல்வமணியால் இத்தனை பெரிய சவாலை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக பணியாற்ற முடியுமா என்ற சந்தேகமும் ராவுத்தருக்கு வலுத்தது. யோசிக்க ஆரம்பித்தார். புலன் விசாரணை படப்பிடிப்பை நிறுத்திவிட்டார். செல்வமணி வந்தால் உள்ளே விட வேண்டாம் என்றும் கட்டளை பறந்தது. பிறகு என்னதான் நடந்தது? புலன் விசாரணை தொடங்கியதா? பொறுத்திருந்து அடுத்தடுத்த அத்தியாயத்தில் தரிசிக்கலாம். இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நேயர்களே.